Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பாவை உனக்கு காண்பித்த இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவை நான் வர வைக்கப் போகின்றேன். இந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேர் அதிசயத்தை நிச்சயமாக நிகழ்த்தும். அது யார், எப்பேற்பட்ட உறவு, எந்த உறவாக இருக்க முடியும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் சாயப்பா இன்று வந்துள்ளேன். இந்த சாய் உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பது உறுதியானால் அது நிச்சயமாக நடந்தே தீரும். எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் கடந்து வந்த இந்த வாழ்க்கையில் நான் அனுபவித்து கொண்டிருக்கும் கூடிய இந்த உறவினால் நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். எதையுமே கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற சரியான சந்தர்ப்பத்தை எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது. நல்ல நேரம் ஒருவருக்கு வருகிறது என்றால் அந்த நேரத்தில் உனக்கான விஷயங்களை நீ எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை பொறுத்துத்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே வேண்டாம் என்று விட்டுவிட முடியாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைத்துவிட முடியாது. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் உன்னுடைய கைகளில் இருக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை என்று அதை சொல்லிவிடலாம். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையை உனக்கு நிரந்தரமாக்கி கொடுக்க உன் அப்பா உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். எந்த காலகட்டத்திலும் என் குழந்தைக்கு நடக்கவிருக்கின்ற சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் இதுவரையிலும் சரிவர நடக்கவில்லையே என்று எண்ணி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்கள் உன்னை தேடி வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அற்புதங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சாயிடத்தில் ஒரு விஷயத்தை வேண்டி இருக்கின்றோமே, அதன் பிறகு அது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்கு வரலாமா? எந்த சூழ்நிலையிலாவது உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுவான் என்பதனை நீ நம்ப, எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய திறமை உன் சாயப்பா எனக்கு இருக்கிறது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும்பொழுது இனி எதை நினைத்தும் என் குழந்தை வருத்தப்படாதே. இந்த நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி இந்த சாய் உன்னோடு இருக்கின்றாள் என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் உன்னை நான் கடந்து வர வைத்திருக்கின்றேன். எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்தும் உன்னை நான் மீண்டு வர வைத்திருக்கின்றேன். உனக்குள் அதிகப்படியான நம்பிக்கையை உன் அப்பா கொடுத்திருக்கின்றேன். இதுவெல்லாம் உனக்கு சரியாக நடக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகத்தான் நடக்கும். நீ இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒரு உறவு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதை இந்த சாய் நான் அறியாமல் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களையும் சரி சந்தோஷங்களையும் சரி யாராவது ஒரு இடத்தில் பகிர்ந்து கொண்டால்தான் நம் மனதிற்கு அது மிகுந்த ஆறுதலை கொடுக்கின்றது.
நமக்குள் தோன்றுகின்ற சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு மனதிற்குள் கிடைக்கின்ற ஆறுதலை வைத்து நாம் அடுத்தடுத்து என்னவென்று யோசித்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த எண்ணம் கொண்டு, இந்த நம்பிக்கை கொண்டு எப்பொழுதுமே அடுத்த கட்டத்தை நோக்கி என் குழந்தை நீ பயணம் செய்ய தொடங்கிவிட வேண்டும். இந்த சாய் இடத்தில் எப்பொழுதுமே நீ சொல்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று உன் உன் அப்பா சொல்லவா? உன்னையன்றி எனக்கு யாருமில்லை, நான் நீயே கதி என்று உன்னை சரணடைந்திருக்கின்றேன். நீயாக என்னை தேவை என்பதனை பார்த்து செய்வாய் என்று நம்புகிறேன் என்று சொல்கின்ற என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் நீ நினைத்தால் இதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும், உன்னால் கடந்து வர முடியும். நல்ல நேரம் எப்பொழுது என்று யோசிப்பதை விட கிடைத்திருக்கின்ற எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ நம்ப தொடங்கு. அவர்கள் வந்து நமக்கு நல்ல நேரத்தை தருவார்கள், இவர்கள் வந்து நமக்கு நல்ல நேரத்தை தருவார்கள் என்று ஒரு பொழுதும் யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே. அப்பாவின் அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை மட்டுமே நீ எதிர்கொள்ள தயாராக இரு. எந்த கட்டத்திலும் இந்த சாய் உன்னை கைவிட மாட்டான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாருக்காக இந்த வாழ்க்கையை நீ இத்தனை காலமும் கஷ்டப்பட்டு அவர்களுக்காக உழைத்து கொண்டிருந்தாயோ, உண்மையில் அவர்களுக்கு அதன் அருமை புரியவில்லை என்பதுதான் இவர்களிடத்தில் உனக்கான ஆறுதல். இதுவரையிலும் கிடைக்கவில்லையே என்று தான் நீ வருத்தப்படுகின்றாய். அப்பா, இவர்களுக்காகத்தானே நான் இத்தனையும் செய்கின்றேன், ஆனால் இவர்கள் எப்படி என்னை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்கின்றார்கள் என்று நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? உண்மை என்னவென்றால், யாராக இருந்தாலும் ஒருவரை மற்றவர்கள் அவர்களினுடைய தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்த நினைக்கின்றார்கள். அவர்களின் தேவை எந்த அளவிற்கு அவர்களிடத்தில் கிடைக்கின்றதோ அதுவரையும் அவர்கள் அவர்களை பற்றி யோசிக்கின்றார்களே தவிர மற்றபடி அவர்களை சிந்திக்க இவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. இதுதான் உண்மையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உண்மைகளை என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக நடத்தி கொண்டிருப்பாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்குமே உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தை உன் அப்பா தரும்பொழுது இந்த மனிதர்களையும் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன் அல்லவா? உன் அப்பா உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது என்னவென்று நீ நன்றாக உற்று நோக்கி கவனித்தாயா? நாளைய தினம் இந்த சாய் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் அனுப்புகின்ற உறவு யார் என்பதனை நீ எப்படி அடையாளம் கண்டு கொள்ளப் போகிறாய் தெரியுமா? மனதால் உன்னுடைய உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய உனக்கு எந்த நேரத்தில் என்ன வேண்டும் என்று நீ சொல்லாமலேயே அறிந்து புரிந்து அதனை செய்யக்கூடியவர்கள். உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள். எதிலும் குறிப்பாக உனக்கு இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை என்று நீ சொல்வதற்கு முன்பாகவே உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இது போன்ற ஒரு குணாதிசயங்களோடு ஒருவரை நான் உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன். நிச்சயமாக என் குழந்தைக்கு இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் நேரத்தில் இந்த சாய் நடத்துகின்ற அற்புதம் என்னவென்று புரிய வந்து, இத்தனை நாளும் நமக்கு எதுவும் இல்லை என்று ஏங்கி தவித்தது போக இதுதான் வாழ்க்கை என்று உணர வைக்க வேண்டிய தருணம் அப்பாவுக்கு வந்து விட்டது. நீ யாரையெல்லாம் நம்பிக்கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உண்மை இல்லை என்பதனையும், நீ நம்பாத உறவு ஒன்று உனக்கு உண்மையான அன்பினை கொடுக்கப் போகிறது என்பதனையும் அப்பா உனக்கு நிச்சயமாக உணர்த்தப் போகின்றேன். அப்பா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். அப்பா அதுதான் அவர்களை எனக்கு பிடிக்கவில்லை, அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் அப்படி எப்படி என் வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவாக தொடர முடியும் என்று நீ நினைக்கலாம். காலமும் நேரமும் மாறப்போகும் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். நாம் நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மாறிவிடும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நல்லது எல்லாம் கெட்டதாகவும் கெட்டது எல்லாம் நல்லதாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை அந்த நிச்சயம் என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை கொடுக்கின்ற இது போன்ற சந்தர்ப்பங்களை நம்மை தேடி வருகின்ற மனிதர்களை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. ஒரு முறை விட்டுவிட்ட பிறகு ஐயோ எனக்கு இது நடக்கவில்லை, எனக்கு இது கிடைக்கவில்லை என்று நீ சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.